விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் இன்று திருவள்ளூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுகவும் பாஜகவும் இணைந்து கூட்டணி அமைந்ததாக தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணி என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் அதிமுக தலைவர்கள், குறிப்பாக மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிதான் விளக்கத்தை அல்லது தெளிவை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். பாஜக தலைமையில் கூட்டணியா, அதிமுக தலைமையில் கூட்டணியா என்கிற கேள்வியும் எழுகிறது. அறிவிக்க வேண்டியவர் யார்? அவர் உள்துறை அமைச்சராக இருக்கலாம், பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டைப் பொறுத்தவரையில் சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு உருவாகி இருக்கிற இந்த கூட்டணியை தலைமை வகித்து வழிநடத்துவது எடப்பாடி பழனிசாமியா அல்லது திரு அமித்ஷா அவர்களா என்கிற கேள்வி எழுகிறது. இதற்கெல்லாம் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிதான் பதில் சொல்ல வேண்டும் அல்லது விளக்கம் அளிக்க வேண்டும். இவ்வளவு அவசரமா இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்க மாட்டாங்க. என்ன அழுத்தமோ என்ன காரணமோ, மிகவும் முன்கூட்டியே கூட்டணியை அறிவிக்கும் நிலை அதிமுகவிற்கு ஏற்பட்டிருக்கிறது என்று கூறினார்.